Hi friends, welcome to Golden House in Tamil. இன்றைக்கி ஒரு சூப்பரான அறுவடை தாங்க செய்ய போகிறோம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா மாங்காய் இஞ்சியோட அறுவடை. நிறைய பேருக்கு இப்போ தெரிஞ்சிருக்கு மாங்காய் இஞ்சி அப்படின்னா, இன்னும் சில பேருக்கு தெரியாமல் தான் இருக்காங்க. மாங்காய் இஞ்சினா இப்போ அதில் செஞ்ச தொக்கு மாங்காய் இஞ்சி ஊறுகாய் அப்படின்னா அவங்க நினச்சது மாங்காவும் இஞ்சியும் சேர்த்து ஊறுகாய் செய்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படிலாம் இல்லைங்க. மாங்காய் இஞ்சி அப்படின்னு ஒரு வகை இருக்குது. நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்களுக்காக நான் சொல்கிறேன். இது வந்து இஞ்சி மாதிரியே இருக்கும் பார்க்குறதுக்கு. இலைகள் பார்த்திங்கன்னா மஞ்சளோட இலை மாதிரியே நல்லா பெருசு பெருசாக இருக்கும். ஒரு கிழங்கு வச்சிங்கன்னா போதும், நல்லா கொத்து கொத்தாக அதுலேருந்து பிடிக்கும். இது வேண்டாம் அப்படின்னு நீங்கள் எங்கேயும் தூக்கி போட்டால் கூட அந்த இடத்துலேருந்து சூப்பராக வளர்ந்து வரக்கூடியது தான் இந்த மாங்காய் இஞ்சி. மாங்காய் இஞ்சி பார்த்தீங்கன்னா உடச்சி மோந்து பார்த்தீங்கன்னா நல்லா மாங்காவோட வாசனை இருக்கும். அதனால தான் பார்க்குறதுக்கு தோற்றத்தில் இஞ்சி மாதிரியும் வாசனை மாங்காய் மாதிரியும் இருக்கிறதுனால இதுக்கு பேர் மாங்காய் இஞ்சி அப்படின்னு சொல்கிறோம். உண்மையிலே இது வந்து அப்படி நல்லா வந்து விளைச்சல் தரக்கூடிய ஒரு வகை அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய மருத்துவ குணங்கள் இந்த மாங்காய் இஞ்சியில் இருக்குது. பாருங்கள், ஒவ்வொரு இதுலேயுமே ஒவ்வொரு கிழங்கு தான் வச்சது. எவ்வளவு பிடிச்சிருக்கு பாருங்கள். இதெல்லாம் கம்மின்னு தான் சொல்லணும். ஏன்னா இதை விட நல்லா மண் நல்லா லூஸாக இருக்கிற பகுதிகளில் பார்த்தீங்கன்னா நிறையவே கொத்து கொத்தாக காய்க்கும். இந்த இடத்துல எல்லாம் கொஞ்சம் மண் இறுக்கமாக இருக்கிற இடம் தான், இருந்தாலுமே சூப்பராக வளர்ந்து வந்திருக்கு. இது வந்து இப்போ நான் ஏன் பறிச்சிட்டு இருக்கேன் அப்படின்னா, என்னோடய பசங்கள்லாம் ஹாஸ்டலில் படிச்சிட்டு இருக்காங்க, வெளியூரில் படிச்சிட்டு இருக்கனால இந்த மாதிரி ஊறுகாய் தொக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து விடலாம் அப்படிங்கிறதுக்காக தான் எல்லா வருஷமுமே இது வந்து அறுவடை செய்யும்போது அவங்களுக்கு கொடுத்து விடுவேன். இந்த வருஷம் வந்து அவங்க வந்திருந்தாங்க, சரி அப்படின்ட்டு கொஞ்சம் கொஞ்சமாக பறித்து நம்ம செஞ்சு கொடுக்கலாம் அப்படின்ட்டு தான் இப்போ பறிச்சிக்கிட்டு இருக்கேங்க. மாங்காய் இஞ்சி இன்னும் பறிக்காமல் நிறையா இருக்குது, அது எல்லாமே பறிக்கலை. இப்போ தேவையான அளவுக்கு மட்டும் நான் எடுத்திருக்கேன். ஏன்னா இதுவே நம்ம சுத்தப்படுத்துறதுக்கு ரொம்ப லேட்டாகும். பின்ன நான் வந்து நல்லா அது எல்லாத்தையும் வந்து கட் பண்ணணும். அது மாதிரி வேலை கொஞ்சம் இருக்கு இல்லையா. மொத்தமாக எல்லாத்தையும் பறித்து போடுறதை விட தேவைக்கு தேவை பறிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் மட்டும் பறிச்சிருக்கேன். இது எல்லாத்தையும் இப்போ வந்து நல்லா சுத்தப்படுத்தி எடுத்துக்க போகிறோம். இது பாருங்கள், நல்ல பெருசு பெருசாக இருக்கும். இன்னொரு வகை கஸ்தூரி மஞ்சள்னு சொல்லிட்டு நான் கேரளாவில் பார்த்தீங்கன்னா அது வந்து மஞ்சள் கூவக்கிழங்குன்னு சொல்லுவாங்கன்னு ஒரு பதிவு போட்டிருந்தேன் இல்லையா, அது மாதிரி தான் அந்த வகை சார்ந்த மாதிரி தான் இந்த மாங்காய் இஞ்சியும். அதுவும் என்னென்னா நம்ம வேண்டாம் வேண்டாம்னு தூக்கி போட போட நம்ம தென்னை மரத்து குழிகளில் போட்டால் கூட கொஞ்ச நாள் சென்று பார்த்தீங்கன்னா அதில் இருக்கிற கொஞ்சம் கொஞ்சம் மண்ணெல்லாம் அதில் பிடிச்சிக்கிட்டு பார்த்தீங்கன்னா நிறையா கிழங்கு வந்துடும். அதே மாதிரி தான் இந்த மாங்காய் இஞ்சியும் சூப்பராக வளர்ந்து வந்துடும். அதனால் இப்போ பிகினர்ஸாக இருந்தீங்க, தோட்டம் போடுறீங்க அப்படின்னா நல்ல சாய்ஸ் இந்த மாங்காய் இஞ்சி வளர்க்குறதுக்கு. உள்ள பார்த்தீங்கன்னா நல்ல வெள்ளை கலரில் இருக்கும். இதே மாதிரி கலரில் தான் கஸ்தூரி மஞ்சள், ஒரிஜினல் கஸ்தூரி மஞ்சள் இருக்கும். அதோட வாசனை பார்த்தீங்கன்னா நல்ல கற்பூரம் நம்ம சூடம் இருக்கு இல்லையா, அதோட வாசனை வரும். இதில் மாங்காவோட வாசனை வரும். அதை வச்சு நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம் ஈஸியாக. அதை நான் அதையும் அறுவடை செஞ்சதுக்கப்புறம் கண்டிப்பாக ரெண்டையும் வச்சு உங்களுக்கு ஒரு பதிவு கொடுக்குறேன். ஏன்னா நிறைய பேருக்கு வந்து கன்ஃபியூஸ் ஆகிக்கிங்க. ஆரம்பத்தில் இப்போ தோட்டம் வச்சுருக்கிறவங்களுக்கு ரொம்ப தடுமாற்றங்கள் வரும் இல்லையா, அதை கிளியர் பண்ணுற மாதிரி கண்டிப்பாக ஒரு பதிவு கொடுக்குறேன். அப்போ இது எல்லாத்தையும் சுத்தப்படுத்தி கழுவி எடுத்தாச்சு. இதை வந்து நான் ஊறுகாய் போடுறதும் அதே மாதிரி வந்து நிறைய இதில் சமையல் பண்ணலாம். அதெல்லாம் அடுத்தடுத்த பதிவுகளில் கண்டிப்பாக உங்களுக்கு நான் கொடுக்குறேன்.
தென்னம்பரத்துக்கு வந்து தண்ணி பாய்ச்சிக்கிட்டு இருக்கோம். அதில் தாங்க கழுவிட்டு இருக்கோம். தண்ணி ஒன்றும் வேஸ்ட் பண்ணலை. நீங்கள் நினைப்பீங்க தண்ணி வேஸ்ட்டாக ஓடிட்டுருக்குன்னு, அப்படிலாம் இல்லை. தென்னை மரத்துக்கு தான் பாய்ச்சிக்கிட்டு இருக்கோம். அப்போ அதுலேயே நம்ம கழுவிக்கிட்டோம்னாக்கா 2 in 1 ஆச்சு இல்லையா, அது அப்படின்ட்டு. இது பார்க்கலாம் பார்த்தீங்கன்னா வவ்வால் வந்து இது மாதிரி கடிச்சு கடிச்சு கீழே போட்டுருந்துச்சு. அதெல்லாம் புரட்டி எடுத்தாச்சு.
ஏன்?
சுத்தமாக கழுகி எடுத்ததுக்கப்புறம் தோலெல்லாம் நல்லா சீவி ஊறுகாய் போட போகிறேன், தொக்கு மாதிரி.
வந்தா எடுக்கிறோமா போயிட்டாரங்க அப்படின்னு பொண்டாட்டி அவ ஸ்கூல் எடுத்துட்டு.
அது கண்டிப்பாக பதிவு கொடுக்குறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.
அன்னைக்கு சாதாரண.